tnpsc group four தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpsc group four தேர்வர்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு. எல்லாரும் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம், டிஎன்பிஎஸ்சினுடைய குரூப் ஃபோரினுடைய result எப்போது வெளியாகும்னு சொல்லிட்டு ஆவலோடு காத்திருக்கீங்க. ஸோ நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல்களையும், அதாவது நம்ப தகுந்த தகவல் வந்து கிடச்சிருக்கு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. அதுவும் இல்லாமல் தொடர்ந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுட்டு இருந்தீங்க, குரூப் ஃபோரோட result எப்போது வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ tnpsc group ஃபோருடைய result பொறுத்த வரைக்கும் பல்வேறு எக்ஸாம் எழுதின பிறகு பல்வேறு குளறுபடிகள், அந்த பல்வேறு போராட்டங்களும் நடத்தியிருந்தாங்க. இப்போ என்ன ஃபைனலாக முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, என்ன முடிவாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, ரீ எக்ஸாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கிரேஸ் மதிப்பெண்கள் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது, கட் ஆஃபில் நிறைய சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, result எப்போது வரும்னு சொல்லிட்டு அவங்கள தொடர்பு கொண்டு கேட்கும் பட்சத்தில் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதிக்குள் result வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அக்டோபரில் அக்டோபர் மாதம் தான் result வரும், அது வந்து பத்தாம் தேதிக்குள்ளேயே வந்துடும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஏழு எட்டு கூட வரலாம் மேபி அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட். ஸோ மேலும் இது மாதிரியான tnpsc group four சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டில் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.